Hi friends, is சரி Cinemabuz அப்டேட்ல அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வெறித்தனமான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. உங்களுக்கு ஒரு வீடியோக்கான லிங்க் பார்த்தீங்கன்னாக்கா நம்மள டிஸ்கிரிப்ஷன்ஸ்ல தந்திருக்கேன், மறக்காம போய் பாருங்க. சாண்டி மாஸ்டர் அவர்கள் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு விருது விழாவில் வந்து பேசும்போது அங்கே வந்து அவர் வந்து இன்டர்வியூ எடுக்கிறாங்க. அங்கே தலைவர் நூற்றி எழுபத்தோராவது படத்து சம்மந்தமாக அவர்கிட்ட வந்து கொஸ்டின் ரைஸ் பண்றாங்க. அது யார் கேட்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது வந்து நம்ம கேபிஒய் பாலா அவர்கள் தான் அந்த கொஸ்டின் ரைஸ் பண்றாரு. அவர் தான் வந்து ஆங்கரா இருக்காரு. அங்கே வந்து கேட்குறாரு, அண்ணா நீங்க வந்து லோகேஷ் கனகராஜ் படம்னாலே நீங்க கண்டிப்பா அதில் வந்து ஆஜராயிருங்க. விக்ரம் படத்துல நீங்க வந்து கொரியோகிராஃப் பண்ணீங்க, அடுத்தது லியோ படத்துல நீங்க வந்து ஒரு ஆக்டிங்கே பண்ணீங்க, நாங்க பார்த்திருந்தோம், வெறித்தனமா இருந்தது. இப்ப அடுத்தது தலைவர் நூத்தி எழுபத்தி ஒண்ணு அப்படின்னு சொல்லும் போது அங்க அரங்கம் பார்த்தீங்கன்னாக்கா விண்ண பழகிற அளவுக்கு ஒரு சத்தம் ஒண்ணு. அந்த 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 கரகோஷம்லாம் கொஞ்சம் அடங்குனதுக்கு அப்புறம் கேட்கிறாரு, இந்த படத்துல தலைவர் படத்துல நீங்க ஆக்டிங் பண்ண போறீங்களா கொரியோகிராஃப் பண்ண போறீங்களா கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னும் போது உடனே சாண்டி மாஸ்டர் ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு, இல்ல அதுல ஒரு சம்பவம் ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்றதுதான் பயங்கரமான ஒரு கரகோஷம். உடனே கேபிஒய் பாலா வந்து, பா எல்லாம் கேட்டுங்கப்பா, தலைவர் நூத்தி எழுபத்தி ஒண்ணுல நம்ம சாண்டி மாஸ்டர் இருக்காரு, அவ்வளவுதான், இதான் லேட்டஸ்ட் அப்டேட் அப்படின்னு சொன்னோன்னே உடனே சாண்டி மாஸ்டர் வந்து, தம்பி தம்பி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அது எப்படி வேணா இருக்கலாம், அதுல வந்து நான் வந்து கொரியோகிராஃபும் பண்ணலாம் இல்ல ஆக்டிங்கும் பண்ணலாம், அதை பத்தி நான் இப்போதைக்கு எதுவும் சொல்ல மாட்டேன், ஆனா படத்துல வேற விதமான ஒரு சம்பவம் ஒண்ணு இருக்கு அப்படின்னு ஒரு சொன்னதுதான் கீழே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆடியன்ஸ் செக்ஷன்ல வந்து நம்ம ஜெயிலர் படத்தோடைய டைரக்டர் நெல்சன் அவர்கள்லாம் உட்காந்துட்டு அவரும் பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமா ஒரு ஹாப்பினஸோட வந்து ஒரு கைத்தட்டி உற்சாகமா வந்து பார்த்தீங்கன்னா அவரும் கத்த ஆரம்பிச்சிட்டாரு. அதெல்லாம் நம்ம அந்த வீடியோல பார்க்க முடியுது. மறக்காம அந்த வீடியோ போய் பாருங்க. இன்னைக்கு காலையில் தான் நான் சொல்லியிருந்தேன், ஒரு மிகப்பெரிய ஒரு பேன் இந்தியா ஸ்டார், பாலிவுட்டை சேர்ந்த ஒரு பெரிய ஸ்டார் வந்து இந்த படத்துல வந்து இணைய போறாரு. அதற்கான அனௌன்ஸ்மெண்ட்லாம் வெகு விரைவில் வரப்போகுது. மேபி அந்த தலைவர் நூத்தி எழுபத்தி ஒன்றுக்கான அந்த டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோல கூட அதை சொல்லலாம், மேபி இருக்கலாம். இப்ப இன்னொரு அப்டேட் என்னன்னா, சிவகார்த்திகேயன் அவர்களும் இந்த படத்துல வந்து நடிக்க போறாரு, ஒரு முக்கியமான ரோல் அவருக்கும் தரப்போறாங்க அப்படின்ற நியூஸ் இன்னைக்கு ஈவினிங்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா ட்விட்டர்ல இருந்து ரொம்ப வைரல் ஆயிருக்கு. எது உண்மைன்னே தெரியல. ஆனா சாண்டி மாஸ்டர் அவர்கள் வாயால வந்த ஒரு விஷயம், அந்த வீடியோ தயவு செஞ்சு கொஞ்சம் போய் பாருங்க. படத்துல வேற விதமான ஒரு சம்பவம் ஒண்ணு இருக்குன்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு. என்னவா இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லாம் இப்பவே பயங்கர எக்ஸைட்டிங்கா இருக்காங்க. நீங்க எந்த அளவுக்கு எக்ஸைட்டிங்கா இருக்கீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.